கிராமங்களுக்கும் போலீஸுக்கும் இடைவெளி வந்துட்டு குறைக்கணும். கிராம பகுதி மக்கள் வந்து நேரடியாக வந்து போலீஸோட கண்காணிப்புக்கும் ப்ளஸ் போலீஸோட ஒத்துழைப்புக்கும் கூட்டு வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சிசிடிவி கேமரா பொறுத்தது சம்மந்தமாகவும், அதே சமயத்தில் பொதுவாக போக்சோ கேஸ் அவேர்னஸ்ஸு ப்ளஸ் வந்து அந்த கஞ்சா சம்மந்தமாகவும் குட்கா சம்மந்தமாகவும் இந்த மாதிரி தகவல் வந்து போலீஸுக்கு நேரடியாக அவங்க சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வுக்காக தான் அந்த பஞ்சாயத்து தலைவர் மற்றும் விஏஓ அவங்க வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை வச்சுட்டு இப்போ மீட்டிங் வந்து போட்டிருக்கோம்.
சார், இப்போ குற்றவாளிகள் வந்து நெருங்கி இருக்கீங்களா? இது வரைக்கும் பிடிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
இல்லை, பிடிக்காததுக்கு காரணம்னு எதுவும் கிடையாது. நிறையா சந்தேக நபர்கள் வந்து விசாரித்து முடிச்சிருக்கிறோம் நாங்கள். இதில் வந்து சில தடயங்கள் கிடைக்காம இருக்கிறதுனால வந்துட்டு இந்த குற்றவாளியை நெருங்கிறது கொஞ்சம் டைம் ஆகுது. மற்றபடி பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. கூடியவர்களை கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவோம்.
நம்ம இன்வெஸ்டிகேஷன் எந்த லெவலுக்கு இப்போ ரீச் ஆயிருக்கு?
இல்லை, ரீச் ஆகுதுன்னா எல்லா விஷயங்களையும் இப்போ நேரடியாக வந்து சொல்ல முடியாது. ஆனால் விரைவில் வந்து கண்டிப்பாக வந்து க கைது பண்ணிடுவோம்.
யார் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது?
சார், இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் எவ்வளோ சிசிடிவி போலீஸ் போலீஸ் டிபார்ட்மெண்ட் தரப்புல போட்டிருக்கோம்?
இல்லை, இப்போ பல்லடம் உட்கோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான ஃபார்ம் ஹவுசஸ், அதாவது தோப்பு வீடுன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட வீடுகள் எங்கெங்கே இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே போலீஸ் நோட்டீஸ் கொடுக்குறது, விழிப்புணர்வு நோட்டீஸ் கொடுக்குறதுன்னு சொல்லி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அதே சமயத்தில் போலீஸ் சார்பாகவும் சில இடங்களில் முக்கியமான இடங்களில் வந்துட்டு கேமரா வந்து மாட்டப்பட்டிருக்குது. பொதுமக்கள் இப்போ அதிகமாக ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஐநூறு கேமராக்கு மேலே அந்த தனிப்பட்ட வீடுகளை மாட்டியிருக்காங்க. ஒவ்வொரு வீட்லேயுமே தோப்பு வீடுகள் இருக்குது. அந்த வீட்டில் வந்துட்டு அஞ்சுலேருந்து ஏழு கேமரா வரைக்கும் மாட்டுறாங்க. சில வீடுகளில் ஒன்று ரெண்டு கேமரா வந்து மாட்டுறாங்க. பட் இந்த பகுதிகளை கவர் பண்ணுற மாதிரியான இருக்க அந்த காட்டு பகுதிகளில் போலீஸ் சார்பில் வந்து கம்பங்களை அமைச்சு நாங்களே வந்து ஸ்பான்சர் எடுத்து கேமராவை மாட்டிகிட்டு இருக்கோம்.
மக்கள் கோஆபரேட் பண்றாங்களா சார்? சிசிடிவி
இப்போ அதிகமாக விழிப்புணர்வு ஆயிருக்குது. மக்கள் நிறையவே கோஆப்ரேட் பண்ணுறாங்க. இன்னும் அதிகமாக பண்ணுங்கிறது எங்களோட எதிர்பார்ப்பு. அது சம்மந்தமாக இந்த விழிப்புணர்வு மீட்டிங் வந்து வச்சுருக்கோம்.
பிஏபி வாய்க்கால் வழியில வந்து கேமராக்கள் வந்து பொறுத்துறது சொல்லியிருந்தீங்க சார், அதை பத்தி.
இல்லை, இப்போ அது அதில் ஒரு அஞ்சு இடத்துல நாங்கள் வந்து பொருத்தி முடிச்சாச்சு. பொருத்தி முடிச்சு இப்போ கேமரா வந்து ரன் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் அதிகமான இடங்களில் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
போலீசார் வந்து இரவு ரோந்தெல்லாம் சொல்லியிருந்தீங்களா சார், அதை பத்தி எப்படி சார்? போலீசார் வந்து அந்த பிஏபி வாய்க்கால் வழியில வந்து இரவு ரோந்துல ஈடுபட்டு இருக்காங்க துப்பாக்கியோட வந்து ஒரு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், அது உண்மை. மக்களோட பாதுகாப்பு முக்கியங்கிறதுக்காக நான் வந்து நம்ம அதிகமாக தான் அக்கறை வச்சு போலீஸ் வந்து பீட் வந்து மார்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
துப்பாக்கியோட சுத்துறாங்களா சார்?
எல்லா இடங்கள்லையுமே இரவு காவலர்கள் வந்து துப்பாக்கியோட சுற்றிட்டு இருக்காங்க.
சார், செக் போஸ்ட் எத்தனை செக் போஸ்ட் போட்டிருக்கோம்? எங்கெங்க வெஹிக்கிள் செக்அப் நடக்குது?
இல்லை, இப்போ அந்த பிஏபி கெனால் ஆக்சஸ் பாயிண்ட்னு சொல்லி சில இடங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். செக் போஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இப்போ சுங்கத்தில் புதுசாக செக் போஸ்ட் அமைச்சு முடிச்சாச்சு. இன்னும் சில வேலைகள் இருக்கிறதுனால பெண்டிங் இருக்குது. இன்னும் அடுத்து முக்கியமான இடங்கள்ல எங்கெங்கெல்லாம் செக் போஸ்ட் போடலாம்னு சொல்லிட்டு ஸ்பான்சரை வாங்கி இப்போ செக் போஸ்ட் போடுறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.